எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளை, இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இப்படியும் ஒரு மாமியாரா? ஆம், அந்த ஒரு மாமியாரை பற்றிய செய்தியை தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். நான் பார்த்த ஒரு மாமியாரை பற்றி இதே போல தான் நான் ஆச்சரியப்பட்டேன், இப்படியும் ஒரு மாமியாரான்னு. அதைத்தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட தலைப்பாக கொடுத்துருக்கேன். ஒரு வேலை விஷயமா என்னுடைய தோழி என்னைய கூப்பிட்டுருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஊருக்கு போயிருந்தோம். போயிட்டு அந்த ஊரில் வேலையை முடிச்சுட்டு வர்றப்ப அந்த தோழி சொல்லுவாங்க, இங்கே எனக்கு ஒருத்தர் வேண்டப்பட்டவங்க இருக்காங்க, அவங்கள பார்த்துட்டு போயிடுவோம், இனி மறுபடியும் இங்கே வர முடியாது, அவங்கக்கிட்ட முக்கியமாக சில விஷயங்கள் நான் பேச வேண்டியது இருக்குது, வாங்க போய் பார்த்துட்டு வரும்னு சொன்னாங்க. வர முடியுமான்னு கேட்டாங்க. பரவாயில்ல, இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, வாங்க போவோம் அப்படின்ட்டு அந்த வீட்டுக்கு போனோம். அங்கே போய் பெல் அடித்தோம். வேலைக்கார அம்மா வந்து கதவை திறந்தாங்க. அட வீட்டுக்குள்ளே போனோம். வீட்டுக்குள்ளே போனோடனே நான் கண்ட முதல் காட்சி என்ன தெரியுமா? நீங்களுமே ஆச்சரியப்படுவீங்க. ஒரு அம்மா ஒரு பொண்ணுக்கு தலை வாரிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் இரண்டு பொண்ணுங்க உட்காந்துருக்காங்க. அப்போ இப்போ நீங்கள் பார்த்தாலுமே என்ன நினைப்பீங்க? அவங்க அம்மா பொண்ணு தான் நினைப்பீங்க. நானும் அப்படித்தான் நினச்சேன், அவங்க பொண்ணுங்க போல அம்மா தலை வாரிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அட போனால் அவங்க கடை கடன்னு அந்த நாங்கள் போயிட்டு இருந்த பொண்ணு முதல்ல பார்த்த அந்த பொண்ணுக்கும் தலை வாரினாங்க. அப்புறம் இன்னும் ரெண்டு பொண்ணுக்கும் தலை வாரினாங்க. நாங்கள் போன விஷயங்களையும் எங்கள் தோழி அவங்கக்கிட்ட பேசி பேசி நாங்கள் போன வேலை முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் வந்து விடை பெற்றுக்கொண்டு வந்துட்டோம். வெளியில் வந்து தான் நான் கேட்பேன். நான் அது வரைக்கும் வீட்டிலலாம் எதுவும் கேட்கல கொள்ளலை. ஏன்னா பெரும்பாலும் நான் அந்த அளவுக்குலாம் வந்து நேரடியாக எதுவும் கேட்க மாட்டேன். ஏன்னா நமக்கு தான் தெரிஞ்சவங்க இருக்காங்களே, அவங்க மூலமாக கேட்டுக்கலாம். ஆனால் நான் உண்மையிலே நினச்சது அம்மா பொண்ணுங்க போல அப்படின்னு என் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன் நான். அப்புறம் வெளியில் வந்துட்டோம். இப்போ வர்றப்போ கேட்டுக்கிட்டு வந்தேன், இந்த அம்மாவுக்கு 3 பொண்ணுங்களா, ஏன் 3 பிள்ளைகளும் கல்யாணம் முடிச்சு வீட்டோட வச்சுக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவங்க என் தோழி சிரித்தாங்க. இல்லை இல்லை, இந்த 3 பேருமே மருமகள். என்ன மருமகளா? இப்படியும் ஒரு மாமியாரா? இப்படியும் நம்ம ஊரில் மக்களும் இருக்காங்களா? எனக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருந்தது. மாஷா அல்லாஹ், நம்ம கண்ணு படாமல் அல்லாஹ் அவங்கள காப்பாற்றட்டும், அல்லாட்ட துவா பண்ணு. அதோட பேசிக்கிட்டு அவங்கள பற்றி பேசிக்கிட்டே வரப்போ நிறைய விஷயங்கள் என்னுடைய தோழி சொன்னாங்க. அவங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் உறவானவரும் கூட போல் சொன்னாங்க. இவங்க ரொம்ப நல்ல மனுஷங்க, அவங்களுக்கு வந்து மொத்தம் 7 பிள்ளைங்க, 4 பொண்ணு 3 பசங்க. 4 பொண்ணையும் கட்டி கொடுத்து எல்லாரும் அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக இருக்காங்க. இந்த 3 பசங்களும் இந்த மருமகளும் எல்லாரும் ஒன்றா இருக்காங்க.
அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், நல்ல ஒரு மனிதர், நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல ஒரு மனுஷரை பார்த்த ஒரு சந்தோஷம் என் மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்போது அவங்க கூட பிறந்தவங்க, அந்த அம்மா கூட பிறந்தவங்க வந்து மொத்தம் வந்து ஒரு 9 பேர் இருக்காங்களாம். அதான் 6 பேர் என்னமோ பொம்பளை இருக்காங்களாம், 3 பேர் ஆண்கள் இருக்காங்க. அப்போ இவங்க என்ன செய்வாங்களாம், இந்த மாமியார் இருக்கிறவங்க, ஏண்டா எல்லார் வீட்லேயும் எப்படித்தான் தங்கமான மாமியாரை மருமகளாக இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வராமல் இருக்கவே செய்யாது. எல்லார் வீட்லேயும் வரத்தான் செய்யும். இப்போ நம்ம பாஷையில் சொல்லுவோம்ல, நம்ம ஊர் பக்கம் சொல்லுவோம்ல, சட்டி குத்தம் பொட்டி குத்தம்னு, அப்படி எல்லார் வீட்லேயும் இந்த பிரச்சனை வரத்தான் செய்யும். அதே மாதிரி அவங்க வீட்லேயும் வருமா அந்த பிரச்சனை வருமா. அவங்க என்ன செய்வாங்களாம், அந்த விஷயத்தை கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கிட்ட கூட சொல்ல மாட்டாங்களாம். அவங்க வீட்டை கொஞ்சம் ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கப்போ கூட ஒரு கூட பிறந்தவங்க யாரும் வந்துட்டா உடனே என்ன செய்வாங்களாம், சண்டையை நிறுத்திடுவாங்களாம். அந்த நடந்த சூடே தெரியாதாம், அந்த மாதிரி நடந்துக்கிடுவாங்களாம் மாமியார் மருமகளும். அப்போ வந்து கேட்பாங்களாம், என்ன உங்கள் வீடு நான் வர்றப்ப சத்தமாக இருந்தது அப்படின்னு. இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, சும்மா தானே பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இது வந்து ஒரு எவ்வளோ ஒரு நல்ல விஷயம். இந்த மாமியார்காரவங்க ஏன் சொல்லலாம், அவர் தங்கச்சிக்கிட்ட சொல்லலாம், அக்கா கிட்ட சொல்லலாம், அவங்களுடைய மச்சான் ஒய்ஃப் இருப்பாங்க, கொழுந்தன் இருப்பாங்க, யாருக்கிட்டே சொல்லலாம், இந்த பார்வை இந்த பிள்ளை இந்த மாதிரி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால சொல்ல முடியும், சொல்லலாம். அதுக்கு வந்து சொல்கிறதுல வந்து அவங்களுக்கு வந்து அதில் மன நிறைவு கூட வரலாம். ஆனால் அவங்க சொல்லவே மாட்டாங்களாம். எந்த விஷயமா இருந்தாலும் அவங்க வீட்டில் மகன் மருமகன் அந்த அளவு பேசி அந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு காண்பாங்களாம். யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்களாம். இதை விட ஒரு நல்ல மாமியார் என்ன வேணும்? நானும் எத்தனையோ மாமியார்மார் பார்த்துருக்கேன். நானும் ஒரு சில மாமியாரை நான் பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கு இப்போ நல்ல மாமியார் இப்போ தான் எனக்கு சமீபத்தில் பார்க்குற பாக்கியம் கிடச்சிச்சு. அவங்க என்ன செய்வாங்க, அப்புறமா கேட்போம், இப்போ ஒரு வீட்டுக்கு போயிட்டோம்னா கேட்போம், எங்கள் மருமக என்ன செய்கிறாங்க? இந்தா இருக்கிறாங்க, அந்தா தூங்குறாங்க, அவங்களுக்கு என்ன, இப்படி பேசக்கூடிய மாமியார்மாரை நான் பார்த்துருக்கேன். அப்போ இவங்க மனசில் என்ன இருக்குது? பாசமே இல்லையே. அப்போ எப்படி அவங்க மருமகள் மேலே வந்து பாசத்தை இவங்களால காட்ட முடியும்? பாசம் இருந்தால் தானே காட்ட முடியும். இப்படிப்பட்ட மாமியார்களையும் பார்த்துருக்கோம். இப்போ நான் மொத்தமாக நான் என்ன சொல்கிறேன்டா, என்னுடைய மனசில் பட்ட ஒரு விஷயத்த சொல்கிறேன். எந்த ஒரு மாமியார்மாரும் உங்கள் மருமகள் ஏதாவது சின்ன சின்ன தப்புகள், பெரிய பெரிய தப்புகள் பண்ணினாலும் உங்களுடைய உறவுகளை தவிர, இன்னொன்று உறவுகள்னா கூட உங்கள் அக்கா தங்கச்சி கூட இந்த மாமியார் மாதிரி நீங்கள் சொல்லாமல் கூட இருக்கலாம், அதுவே பெரிய விஷயம். உங்களை விட்டு அந்த செய்தி வெளியில் போகக்கூடாது. நீங்கள் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், கடைசி வரைக்கும் மருமக நம்ம மகள் மாதிரி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் மருமகளை பற்றி எந்த விஷயத்தையும் வெளியில் சொல்லாதீங்க.
நம்மளால் பேசி தீர்க்க முடியாத விஷயம் இருக்கா? வெளியே உள்ள பேசி தீர்த்துருவாங்களா? நம்ம வீட்டு குடும்ப விஷயத்த அடுத்தவங்க எப்படி வந்து தீர்வு சொல்ல முடியும்? நம்ம மகன் இருக்கான், நம்ம வீட்டுக்காரர் இருக்காங்க, அந்த பொண்ணை பெற்ற அத்தா அம்மா இருக்காங்க. அப்போ அவங்களெல்லாம் மீறி வெளியில் உள்ளவங்க நம்ம குடும்பத்துக்கு எப்படி தீர்ப்பு சொல்ல முடியும்? அதனால் நான் ரொம்ப வேண்டி உங்கள்கிட்ட கேட்குறேன், மாமியார் இருக்கிற மக்கள்கள்லாம் உங்கள் மருமகள் தப்பு பண்ணால் குறைகள் இருந்தால் நீங்கள் வந்து நீங்கள் சொல்லுங்கள், அன்பாக சொல்லுங்கள், அழகான முறையில் சொல்லுங்கள், நிச்சயமாக கேட்பாங்க. ஏண்டா அவங்க வந்து எப்படி ஒரு பூச்செடி மாதிரி, இப்போ இங்கே என்ன செய்றீங்க, பண்ணையில் போய் ஒரு பூச்செடி வாங்கிட்டு வர்றீங்க, அதை கொண்டு வந்து உங்கள் தோட்டத்தில் நட்டு வைக்கிறீங்க. சரி, அது எப்படி வேணாலும் போயிட்டு போகுது அப்படின்னா நீங்கள் விடுவீங்க? பார்த்து பார்த்து அந்த செடியை தண்ணி ஊற்றி அதை அழகாக வளர்க்குறீங்கல்ல. அதே போல் தான் ஒரு பொண்ணும் வீட்டில் இருந்து நமக்கு 20 வயசோ 21 வயசோ நம்ம வீட்டுக்கு அனுப்புகிறாங்க மருமகளாக. அப்போ நம்ம அதை கண்ணுக்குள்ள வச்சு அதை பார்த்து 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 நம்ம அதை கொண்டு வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வீட்டு விஷயங்களை சொல்லி கொடுக்கணும், நம்ம உறவுகளை சொல்லி கொடுக்கணும், நம்ம பழக்க வழக்கங்களை சொல்லி கொடுக்கணும். அப்படி சொல்லி கொடுக்கும்போது தான் அவங்களும் நம்மளை நல்லா புரிஞ்சுக்கிடுவாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க தாய் வீடை பற்றின நினைப்பே இருக்காது, தாய் வீட்டு போகணுங்கிற எண்ணமே மாட்டாங்க, எண்ணமே வராது. அப்படி நம்ம வந்து அந்த மருமக்கள்களை நம்ம வச்சுக்கிட்டோம்னா நிச்சயம் அவங்க வந்து தாய் வீடு நினச்சி சண்டை போட்டுக்கிட்டோ கோவிச்சுக்கிட்டோ நான் போய் இருக்க போகிறேன், எங்கள் மாமியார் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு போகவே மாட்டாங்க. இல்லை, இன்னொரு விஷயம் இருக்குது. உங்கள் மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனை இருக்குது. இப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, ஒருத்தர்கிட்ட போய் உங்கள் மருமகளை பற்றி சொல்லிட்டீங்க, எங்கள் மருமக இப்படி பண்ணுது அப்படி பண்ணுதுன்னு. அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா, இதை ஒரு 10ஆ பெருக்கி, நீங்கள் 2 விஷயம் சொல்லியிருப்பீங்க, அவங்க அதை 10ஆ பெருக்கிடுவாங்க. பெருக்கி என்ன செய்வாங்க, அவங்க 4 பேர் சேர்ந்து உட்காந்து பேசுவாங்க. அந்த செய்தி அந்த மருமகனுடைய காதுக்கு போயிடும். அப்போ அந்த மருமக என்ன பண்ணும், உங்களை பற்றின, இப்போ நீங்கள் அந்த மருமகளை பற்றி தப்பான விஷயங்கள் சொன்னதுனால அது உங்களை பற்றின தப்பாக விஷயங்களை சொல்கிற மாதிரி இருக்கும். அப்போ எப்படி நம்ம மாமியார் மருமகள் மேலே பாசம் வரும், எப்படி நம்மளுடைய உறவுகள் இணக்கமாக இருக்கும், யோசனை பண்ணி பாருங்க. அதனால் இந்த ஒரு சைத்தானோட செயலுக்கு மாமியார் மாதிரி இடம் கொடுக்காதீங்க. உங்கள் மருமகள் தப்பு பண்ணினா நீங்கள் என்ன செஞ்ச மகன்கிட்ட சொல்லுங்கள். அது மகன்கிட்ட என்னன்னு சொல்லணும், கோபமாக ஆத்திரமாக சொல்லக்கூடாது, அன்பாக சொல்லுங்க. அத்தா இந்த மாதிரி பண்ணிருச்சுமா கொஞ்சம் சொல்லுமா, மகன் சொல்லுவாங்க. அதுக்கு மேலே அந்த மருமக பிடிவாதமாக பண்ணால் பெற்றோரை கூப்பிட்டு சொல்லிடுங்க, இந்த மாதிரி உங்கள் பிள்ளை பண்ணுது கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்ட்டு. நிச்சயமாக வந்து அந்த மருமக மாறிடுவாங்க. இப்போது வந்து நீங்கள் உங்கள் மருமக இருக்காங்க, உங்கள் வீட்டுக்கு ஒருத்தர் வர்றாங்க, உங்கள் மருமக ஃபஜர் தொழுகைக்கு அப்புறம் தூங்கிட்டு இருக்கு. அப்போ வந்து நீங்கள் என்ன செய்றீங்க, நம்ம பெரியவங்க என்ன செய்வோம், நமக்கு ஃபஜர் தொழுகையோடு நமக்கு டீ காஃபி குடிச்சு நம்ம பழக்கப்பட்டவங்க தானே இந்தியாவிலேயே. அப்போ நம்ம டீ காஃபி குடிக்கணும்னு தோணும். அப்புறம் நம்ம போட்டுட்ருப்போம், நம்ம உறவுக்காரங்கள் வருவாங்க.
என்ன நீங்கள் காப்பி போடுறியே, உங்கள் மருமக எங்கே அப்படின்னு கேட்கும்போது அந்த இடத்துல நம்ம என்ன சொல்லணும் தெரியுமா? இந்தா இருக்குமா அது, இந்த இவ்வளோ இங்கே இருந்துச்சு, இப்போ தான் இந்த உள்ளே போச்சு, ரூமில் போச்சு, எத்தனை படுக்கிற மட்டும் போச்சு, நான் தான் சரி காப்பி போட்டுட்ருக்கேன் அப்படின்னு நீங்கள் இன்முகத்தோடு சொல்லும்போது அங்கே உள்ள அந்த விஷயமே முடிஞ்சிடும், அவ்வளவுதான். இவங்க இதை போய் வெளியில் போய் சொல்ல மாட்டாங்க, பெருசாக பேசவே மாட்டாங்க. இது பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லாமல், ஏன்னா உங்கள் முகத்தில் உள்ள அந்த சிரிப்பு அதை மாற்றிடும். இதே விஷயத்த நீங்கள் இப்படி சொல்லி பாருங்க, அவளுக்கு என்ன, இந்தா படுத்து கிடக்குறாங்க, நான் தான் காப்பி போட்டு கொடுக்குறேன், அதான் ஊரில் வளர்த்த லட்சணம் இப்படின்னு நீங்கள் ஒரு 4 வார்த்தை சொல்லிடுவீங்க. அதோடு அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? இப்படியா அப்படியா அந்த இதுன்னு சொல்லி உங்கள் மனசையும் மாற்றிடுவாங்க. இதோட வெளியில் போய் 2 பேர்கிட்ட முதல்ல சொல்லுவாங்க, அந்த 2 பேர் இன்னும் 2 பேர் 4 பேர் ஆயிடுவாங்க. இப்படியே பெரிய பெரிய உங்கள் குடும்பத்துக்கு வந்து குடும்பத்தையே ரணகலம் பண்ணிடுவாங்க. நிச்சயமாக மாமியார்மார்களே அதுக்கு வாய்ப்பே நீங்கள் கொடுக்காதீங்க. உங்கள் மருமகள், உங்கள் குடும்பம், அது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் அதை நீங்கள் தான் பேசி தீர்த்துக்கிறணும். அன்பான முறையில் சொல்லுங்கள். இப்போ அதட்டி கூப்பிடாதீங்க. இப்போ அதட்டி இந்த இங்கே வா அப்படின்னு கூப்பிட, ஒரு இப்போ இருக்க நான் தான் இருக்கேன், என் பேர் பாத்திமா, ஏ பாத்திமா இங்கே வா அப்படி கூப்பிடாதீங்க. அம்மா பாத்திமா இங்கே வாம்மா, இதை எடுத்தாம்மா, இங்கே அப்படி கூப்பிட்டு பாருங்க. நீ கூப்பிடுற தோரணையிலே அந்த மருமகள் மனசு இளகிரும். அன்பால் சாதிக்க முடியாத விஷயம் எதுவுமே கிடையாதும்மா. அன்பை காட்டுங்க. அன்புங்கிறது இறைவன் கொடுத்த நம்மளுக்கு ஒரு பொக்கிஷம். இது வந்து நம்ம இப்போ ஒரு ஒரு மிருகத்தை ஏதோ ஒரு அனிமல் வீட்டில் வளர்க்குறோம், ஒரு பூனையோ நாயோ ஒரு கிளியோ ஒரு கோழியோ ஆடோ ஏதோ வளர்க்குறோம். அது பாருங்க, நம்ம அன்பை காட்டி வளர்க்குறதுனால அது நம்ம கூப்பிட்டோன்னே அழகாக வரும், சத்தம் போட்டுகிட்டே வரும். அந்த மாதிரி நம்ம அன்புக்கு எல்லாமே நம்ம வந்து அடிமையாகும். அன்புக்கு வந்து மயங்காத மனுஷரே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அன்பு வந்து அவ்வளோ ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு சொத்து. அது ஒவ்வொரு மாமியாரும் மனசில் வச்சுக்கிறணும். நல்லதொரு மாமியாராக நாம் இருக்கணும். நம்ம சந்ததிகளை நல்லபடியாக வழி நடத்துறது நம்ம மாமியார் மாமனார் கையில் தான் இருக்குது. இப்போ இன்னொரு விஷயம் எப்படின்னா, இப்போ நம்ம மருமகன் நல்லா இருந்தாத்தான் நம்ம மகன் நல்லா இருப்பாங்க. யோசனை பண்ணி பாருங்க. மகன் வேலைக்கு போகிறாங்க, வெளியில் போகிறாங்க, அவங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது, அவருக்கு எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாது, நம்ம பிள்ளை ஆரோக்கியமாக இருக்கணும், நல்லா இருக்கணும்டா நம்ம என்ன செய்யணும்? மாமியார்மார் நம்ம மகன்கிட்ட தேவையில்லாத மருமகளை பற்றின பிரச்சனையில சொல்லக்கூடாது. தேவையில்லாமல் அந்த பிரச்சனையில் அதை சுமக்கிறப்போ இந்த பக்கம் நிம்மதியாக அதுக்கு இல்லாமல் போயிடும். எந்த பக்கமும் நிம்மதி இல்லாமல் அவன் பொண்டாட்டிட்டு போய் கேட்கும், இல்லை அப்படி இல்லை உங்கள் அம்மா இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதை ரொம்ப தவிர்க்கவே முடியலை, உங்கள் மருமகள் பெரிய தவறு பண்ணுது அப்படின்னா மட்டும் நீங்கள் சொல்லி, நான் சொல்லி பார்த்துட்டேன் கேட்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருந்தால் அதை மகன்கிட்ட சொல்லுங்கள். அதுவும் மகன்கிட்ட இலகுவான முறையில் அன்பான முறையில், இந்த மாதிரிப்பா நீ கொஞ்சம் சொல்லுப்பா பிள்ளைகிட்ட அப்படின்னு சொல்லும்போது மகனும் போய் கோபத்தோடு போய் அந்த உங்கள் மருமகள்கிட்ட சண்டை போட மாட்டாங்க. ஏப்பா இப்படி நடந்துக்கிற, அம்மா வருத்தப்படுறாங்களா அப்படின்னு சொல்கிறப்போ அது மனசும் இலகிரும். இப்போ நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம மாமியார் வந்து எவ்வளோ அன்பாக சொல்லியிருக்காண்டு அதுவும் திருந்திக்கும். அதனால் இந்த வீடியோ முழுக்க முழுக்க இப்போ இருக்கிற மாமியார்மாருக்கும் இனி வரப்போகும் மாமியார்மாருக்கும் எல்லாருக்குமா சேர்த்து எனக்கும் தான். எனக்கும் ஒரே ஒரு மகன் இருக்கான். இன்ஷா அல்லாஹ் துவா பண்ணுங்க எல்லாரும். அல்லாட்ட இந்த வீடியோ கேட்குறவங்களாம் துவா பண்ணுங்க, சீக்கிரம் என் மகனுக்கு கல்யாணம் ஆகணும், நானும் ஒரு நல்லதொரு மாமியாராக இருக்க எல்லாரும் அல்லாட்ட துவா செய்யுங்க. எனக்கு அந்த பாக்கியத்தை இறைவன் கொடுத்தாலே நான் இறைவனுக்கு ரொம்ப நன்றி உள்ளவளாக இருப்பேன். எனக்கு அந்த பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கணும் இன்ஷா அல்லாஹ். என்னுடைய வேதனையான விஷயங்கள் நிறைய இருக்குது, என்னுடைய மறுபக்கமாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நான் எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கிறேன். ஏன் பகிர்ந்துக்கிறேன்டா, பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன்டா, அவ்வளவு வேதனையிலையும் நான் அல்லாஹ் மேலே வச்ச நம்பிக்கையை இழக்கலை. எனக்கு அல்லாஹ் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறக்காண்டி நான் அதை இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். நம்ம டாப்பிக்கு வந்துடுவேன் இன்ஷா அல்லாஹ். இதெல்லாம் அப்புறமா வருங்காலத்தில் நான் உங்களுக்கு வர நாட்களில் வீடியோவாக சொல்கிறேன். அதில் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து தடமாறுறப்போ மன சங்கடப்படுறப்போ அதை ஒரு முன்மாதிரியாக நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் வர்றதுக்கு அதில் ஒரு வாய்ப்பு இருந்தால் கூட நிச்சயமாக நான் வந்து அது மூலமாக எனக்கு நன்மை இருந்தால் என்னால் சூனத்துக்கு சேர்ப்பான் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். அப்போ இப்போ நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். இப்படி முழுக்க முழுக்க நல்ல மாமியார்களாக நாம் இருக்கணும். நம்ம பசங்க நல்லா இருக்கணும். நம்ம பசங்க நல்லா இருக்கணும்டா நம்ம மருமக சந்தோஷமாக இருக்கணும். அது மருமக இல்லை மகள்டே நினச்சி மாமியார்மார்கள் எல்லாரும் மருமகள்களை பாசமாக அன்பாக பார்த்துக்கிருவோம். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.